வணக்கம். கொசுக்களை விரட்ட வேப்பிலையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? ஒரே ஒரு கொசுவின் கடி உங்களுக்கு டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா போன்றவற்றை வர வைத்து மருத்துவமனையில் சேர்த்துவிடும். சில எலக்ட்ரானிக் சாதனங்களை கொசுவை விரட்ட பயன்படுத்துகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் இவற்றை பயன்படுத்த மாட்டார்கள். அப்படியானால் நீங்கள் இயற்கையான வழிமுறையை தான் நாட வேண்டும். கொசுவை விரட்ட சிறந்தது வேப்பிலைதான். கிராமப்புறங்களில் வீட்டிற்கு குறைந்தது ஒரு வேப்ப மரமாவது இருக்கும். இது மருத்துவ குணங்களை உள்ளடக்கியதோடு மட்டுமில்லாமல் தெய்வமாகவும் கருதப்படுகிறது. வேப்ப எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் சிறிதளவு வேப்ப எண்ணெய் கலந்து சருமத்தில் தேய்த்தால் கொசுக்கள் பக்கமே வராது. வேம்பு உங்களது சருமத்தில் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உங்களது சருமத்தின் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. வேம்பில் இருந்து வரும் இயற்கையான வாசனை கொசுக்களை அருகில் நெருங்க விடாது. குழந்தைகளுக்கு கொசுக்கள் கடிக்காமல் இருக்க ஒரு துளி வேப்ப எண்ணெயுடன் சிறிதளவு தேங்காய் எண்ணெய் கலந்து தடவி விடலாம். இது குழந்தைகளின் சருமத்தை பாதிக்காது. சந்தேகம் இருந்தால் உங்களது குழந்தையின் சருமத்தில் கொஞ்சம் எண்ணெயை தடவி ஏதேனும் அரிப்பு உண்டாகிறதா என்று பார்த்துவிட்டு பிறகு பயன்படுத்தலாம். கொசு விரட்டி. உடலில் எண்ணெயை தடவுவது அசௌகரியமாக இருக்கிறது என்றால் நீங்கள் நீம் ஆயில் டிஃப்யூசரை பயன்படுத்தலாம். இதில் சில துளிகள் வேப்ப எண்ணெயை ஊற்றி அறையின் ஒரு மூலையில் வைத்து விட வேண்டும். இது கொசுக்களை விரட்டிவிடும். வேப்பிலை. காய்ந்த வேப்பிலையை தீயிலிட்டு புகை போட்டாலும் கொசுக்கள் வராது. இந்த முறையை கிராமப்புறங்களில் பெரும்பாலான வீடுகளில் மாலை நேரத்தில் செய்வார்கள். கொசுக்களை விரட்டும் பூண்டு, சாமந்தி போன்ற செடிகளை வளர்ப்பதானாலும் கொசுக்கள் வராது. ஜன்னல் திரைகளுக்கு வலை போட்டாலும் கொசுக்கள் வருவதை தடுக்க முடியும். கொசுக்கடியிலிருந்து குழந்தைகளை காப்பாற்றுங்கள். இதர நோய்களிலிருந்தும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.